வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் 70 பாயிண்ட் டவுனில் இருக்குது. ஆக்சுவலி கொஞ்சம் லேட்டாக ரெக்கார்ட் பண்ணேன். ஏன்னா நான் இன்றைக்கி காத்தால் தான் ட்ரிவாண்ட்ரம்லேருந்து வந்தேன். ட்ரிவாண்ட்ரமில் நிறைய பேரை சந்தித்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி காத்தால் நான் வந்தோடனே மார்க்கெட்டு ப்ளஸில் ஓப்பன் ஆகிருக்குன்னாங்க. பட் நான் கீழே வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே அது -70 கிட்ட போயிடுச்சு. பேங்க் நிஃப்டியும் ரொம்ப கீழே இறங்கியிருக்கு. பட் இது வந்து நான் சொன்ன மாதிரி it's a small correction. போன வாரம் அமெரிக்கா விழுந்த போது நம்ம மேலே ஏறினோம். அப்போ அந்த 150 பாயிண்ட் ரேலிலாம் தாங்காதுன்னு சொன்னேன். அடுத்த நாள் விழுன்னு பார்த்தேன், ஒரு மைனர் கெயின் இருந்தது. இன்றைக்கி இறங்கியிருக்கு. ஸோ இது ஒரு மைனர் ஃபால். நேற்று நான் பேசினும்போது பல பேர் வந்து 4% 5% விழுந்தாலே பெரிய ஃபால் அப்படின்னு பேசினாங்க. 4-5%லாம் ஃபால் கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் பேர் மார்க்கெட்னாலே 20% விழணும். ஸோ 20,700 இருக்கிறான், 4,200 பாயிண்ட் விழுந்தால் தான் அது ஒரு கரெக்ஷன். அப்படின்னா அது 16,500 17,000 பாயிண்ட் போகணும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா முக்கால்வாசி பேர் பயந்துருவீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் you கோவிடுக்கு அப்புறம் தான் மார்க்கெட்டில் வந்திருப்பீங்க. ஸோ கரெக்ஷன்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. கரெக்ஷன்னா 20% கரெக்ட் ஆகும். அடுத்த கேள்வி, அது மாதிரி இந்தியாவில் கரெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது ஜோசியக்காரங்கள்லாம் சொல்ல முடியாது. பட் சைனாவில் இப்போ வந்து 20 இயர் லோ மார்க்கெட் போயிடுச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கெட் எந்த லெவலில் இருந்ததோ அந்த லெவலில் இப்போ மார்க்கெட் இருக்குது. China and Hong Kong. ஜப்பானில் 1989 லெவலே நம்ம போகல. அமெரிக்காவில் 1929 to 1954 இது மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. இந்த மூணு மார்க்கெட்டுமே நம்மளோட பெரிய மார்க்கெட்டு. இந்த மூணு மார்க்கெட்லேயும் இது மாதிரி நடந்திருக்கு. அதனால் நிச்சயமாக நடக்கவே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஈக்விட்டினா எப்போதுமே லாபத்தில் இருக்கும், பர்மனெண்ட்டாக மேலே ஏறிட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டாள்தனம். ஸோ மார்க்கெட்டு இப்போது எக்ஸூபரண்ட்டாக இருக்குது. மார்க்கெட் எக்ஸூபரண்ட்டாக இருக்கிற காரணம், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய பணத்தை போட்டிருக்கீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஐலாம் வந்து அமெரிக்காவில் வந்து பணவீக்கம் குறைஞ்சதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்கன்னு பணத்தை கொண்டு வந்து கொட்டினாங்க. போன வாரம் எண்டில் தான் அவ்வளோ சீக்கிரமாக ரேட்டை கட் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சோன்னா அமெரிக்கா மார்க்கெட் கொஞ்சம் விழுந்தது. நான் அப்போவே இந்தியா மார்க்கெட் விழுன்னு நினச்சேன், விழலை, இப்போ தான் விழுந்திருக்கு. பட் இங்கே டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட் தான் பெரிய பிளேயர்ஸ். ஸோ மார்க்கெட்டை நிறுத்திடுவாங்க இப்போதைக்கு. மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லை. அதனால் மார்க்கெட் அப் அண்ட் டவுன் போயிட்டுருக்கும். போக போக தான் என்ன ஆகும்னு தெரியும் மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட்டில் வந்து எப்படி சுச்சுவேஷனோ அது மாதிரி தான் நம்ம ப்ளே பண்ணணும். இன்றைக்கி முக்கால்வாசி ஸ்டாக் கரெக்டாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து பெருசாக கரெக்டானது கார்த்தாலே 1.5% டவுனாக இருந்தது டாக்டர் ரெட்டி. ஒரு பர்டிகுலர் ட்ரக் வந்து கேன்சர் கொடுக்கறதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு 8000 பாக்ஸஸை அமெரிக்காவில் ரீகால் பண்ணுற மாதிரி ஆயிருக்கு. ஏன்னா தப்பாக பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க, சில டீட்டெயில்ஸ்லாம் மிஸ்ஸிங், அதனால இந்த ப்ராடக்டை ரீகால் பண்ணுங்கன்னு சொன்னதுனால ஒரு 8000 பாக்ஸ் ரீகால் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய நெகட்டிவ் இல்லை. மார்க்கெட்லேருந்து இதை திரும்பி எடுத்துட்டு திரும்பி மார்க்கெட்டில் போடுவாங்க. மார்க்கெட்டில் இதை 1.5% அடிச்சிருக்காங்க. இப்போ நான் பேசுறச்ச இன்னும் அந்த 1.5%க்கு மேலே கீழே இறங்கி இருக்கும். இதை நீங்கள் ஒரு என்ட்ரி ஆப்ஷனாக தான் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ரெட்டிங்கிறது ரொம்ப strong company. So at 17 or 18 times profits earnings ratio it looks nice. So இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓவராலாக இந்தியாவில் வந்து டாலர் வீக்னஸ் இருக்கும். அந்த டாலர் வீக்னஸ் இருக்கிறதுக்கு இது ஒரு எக்ஸ்போர்ட் ஏர்னிங் கம்பெனி, இது கரெக்டாக இருக்குது. நாட்கோவையும் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். Natco in fact cheaper than doctor Reddy. ஏன்னா இன்றைக்கி இந்த நியூஸில் பார்த்தேன், இந்த நியூஸை டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ மார்க்கெட் கேப்பில் எந்த குரூப்பெல்லாம் சூப்பராக போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாடா குரூப்பு 25%க்கு மேலே ஏறி இருக்குது. So they have become the one of the strongest players. அதில் ட்ரெண்ட்டும் 1 lakh crore market கேப்புக்கு போயிருக்கு. ஆதித்ய பிர்லாவோட மார்க்கெட் கேப்பும் ஸ்ட்ராங்காக இருக்குது. But for the first time இந்தியாவில் ஒரு மெட்ராஸ் பேஸ் குரூப் வந்து டாப் 10 மார்க்கெட் கேப்பில் வந்திருக்கு. அது சோழமண்டலம் குரூப். அவங்களுக்கு நிறைய லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. They are one of the old moneyed families in Madras. They have done extremely well. And அவங்க கம்பெனியோட டோட்டல் மார்க்கெட் கேப் டாப் 10ல் போயிருக்கு. பஜாஜ் குரூப் வந்து அவங்களோட பொசிஷனை அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்காங்க. ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை. மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா கொஞ்சம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லுது இந்த report. But it does not make much sense. இதெல்லாம் தான் பேசிக் ரீட்டெயின். பட் இதில் என்னென்னா டாட்டாவோட கம்பைன்ட் ஹோல்டிங்க்கும் அடுத்த கம்பெனி ரிலையன்ஸுக்கும் நியர்லி 7 லட்சம் கோடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரிலையன்ஸ் எல்லா பிஸ்னஸையும் ஒரே கம்பெனியில் பண்ணுறாங்க. டாட்டாஸ் எல்லா பல குரூப்ஸில் இதை வச்சுருக்காங்க. அன்லிஸ்டடாக டாட்டாட்ட 90 கம்பெனிஸுக்கு மேலே இருக்குது. டாடா கேபிட்டலுங்கிறது ஒரு crown jewel. Grey market premium படி போனீங்கன்னா 8 டைம்ஸ் புக் வித்துட்ருக்கு. இப்போ வெரி காஸ்ட்லி ஷேர். இது மாதிரி பல வைரங்களும் தங்கங்களும் அவங்க உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மார்க்கெட் கேப்புங்கிறது 25 லட்சம் கோடியோட டெஃபினெட்லி ஃபார் சுப்பீரியர் இருக்கும். இன்ஃபோசிஸ் ரிசல்ட்ஸ் பற்றி ஒரு ஸ்பெக்குலேஷன் வந்திருக்கு. இந்த ஸ்பெக்குலேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா 10% வரைக்கும் அவங்களோட இயர் ஆன் இயர் ப்ராஃபிட் குறையும் அப்படிங்கிறாங்க. குறைஞ்சாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். அண்ட் அது உண்மையாக இருந்தால் மார்க்கெட் ரியாக்ட் ஆனால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இன்ஃபோசிஸில் market is expecting very bad news. But அது மாதிரி நியூஸ் வராமல் அப்படியே ஃப்ளாட்டாக இருந்து +1 +2% வந்தால் மார்க்கெட் ஆப்போசிட் சைடும் ரியாக்ட் பண்ணும். ஸோ இன்ஃபோசிஸ் ரிசல்ட்ஸை பற்றி ஸ்பெக்குலேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்மளுக்கு கரெக்ஷன் இருந்தால் நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அன்றைக்கே டிசிஎஸ் ரிசல்ட்ஸும் வருது. இது ரெண்டும் பெல்வெதர் ஸ்டாக்ஸு. இன்ஃபோசிஸும் டிசிஎஸும் நம்ம மார்க்கெட்டில் என்ன ஆக போகிறதுங்கிறத நம்மளுக்கு கிளியராக சொல்லி கொடுக்குற நியூஸு. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இத்தனை நாள் வந்து இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின் கார்ஸை தான் அவங்க வந்து அடாப்ட் பண்ணி ஈவி விற்றுன்னு இருந்தாங்க. இப்போ ஈவிக்குன்னு தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி அதில் கார்ஸ் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்ச் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபேமஸ் லோ காஸ்ட் எஸ்யூவி இருக்குது. அதோட கம்ப்ளீட் எலக்ட்ரிக் வேண்டிய அக்யூர் அப்படிங்கிற ஒரு புது பிளாட்ஃபார்மில் அவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஆல்ரெடி புக்கிங்க்கு காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு லோ காஸ்ட் எஸ்யூவி வந்து கம்ப்ளீட் எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இந்த வருஷம் வந்துடும். அதுதான் அவங்க புதுசாக வண்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வண்டி அப்படின்னு டெவலப் பண்ணுற பிளாட்ஃபார்மில் ஃபஸ்ட்டு வண்டியாக இருக்கும். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து இன்னொரு விஷயம், அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சரை மாற்றிருக்காங்க. Because they want to grow the electric vehicle business. இது ரெண்டும் டாடா மோட்டார்ஸில் வந்த செய்தி. அடுத்தது ஃபெடரல் பேங்க்குக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாம் ஸ்ரீனிவாசன் சாருக்கு 15 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கேட்டீங்கன்னு 1 இயர் எக்ஸ்டென்ஷனும் கொடுத்தாச்சு. அவர் டேர்ம் செப்டம்பர் 2024ஓட முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து அடுத்த சிஇஓ யாருன்னு எங்களுக்கு சொல்லவும் அப்படின்னு ஒரு ஓலை எழுதியிருக்காங்க. அந்த பதில் வந்து ஃபெடரல் பேங்க் வந்து 2 சிஇஓ பேர் கூடிய சீக்கிரம் கொடுக்கணும். ஷியாம் ஸ்ரீனிவாசன் எதனால முக்கியம்னா, ஒரு லோக்கல் ஸ்லீப்பி பேங்க்கை ஒரு all India bank with national focus ஆக்கினது ஷியாம் ஸ்ரீனிவாசன் தான். ஃபெடரல் பேங்க்லேயும் அந்த சவுத் இந்தியன் பேங்க் மாதிரி யூனியன் ப்ராப்ளம் எல்லாம் இருந்ததை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி உடச்சி யூனியனை ஒரு நேஷ்னல் பேங்க்காக மாற்றின கிரெடிட்டு ஷியாம் ஸ்ரீனிவாசனுக்கு போகும். ஸோ இதனால் வந்து ப்ரைஸில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கலாம். ஆல்ரெடி அது வந்து சூப்பர் பர்ஃபார்மர்லாம் கிடையாது. ஸோ பொட்டன்ஷியல் இருக்குன்னு ஐசிஐசிஐ வந்து அப் டு 9.9% வாங்கிட்டாங்க ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்டு. நான் சொன்ன மாதிரியும் இறங்கறச்ச இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இது பேசிக்லி வந்து it has a subsidiary which is doing gold loan business. So long டேர்முக்கு இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். சவுத் இந்தியன் பேங்க் நான் சொன்ன மாதிரி ரைட்ஸ் இஷ்யூ வரும். டீட்டெயில்ஸ் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த கேள்வி, தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்கை பற்றி நிறைய பேர் என்னை கேட்டாங்க. தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கு ஒரு நாடார் கம்யூனிட்டி பேஸ்ட் பேங்க்கு.
ரெண்டு குரூப்ஸ் ஆஃப் நாடார் பாக்ஸிங் போட்டுட்ருக்காங்க. மேனேஜ்மெண்ட் கம்ப்ளீட்டாக சீல்டு தனியாக. So the bank is doing well. யார் ஓனர் அப்படிங்கிறது தெரிகிற வரைக்கும் ஒரு 30லேருந்து 35% ஷேர்ஸ் வந்து யார்கிட்ட இருக்குன்னு நம்மளுக்கு கிளாரிட்டி கிடையாது. அந்த கிளாரிட்டி வந்தப்புறம் தான் இது ஏறும். அது வரைக்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களால் ஒரு 3 to 5 வருஷம் பொறுமையாக வெயிட் பண்ண முடியலன்னா இந்த ஸ்டாக்கை பக்கத்தில் போகவே போகாதீங்க. இது கிளியர், கன்சிடரே பண்ணாதீங்க. ஏன்னா கிளியராக தகராறு இருக்குது. இல்லை எனக்கு கட்ஸ் இருக்குது, எனக்கு நல்ல ரிட்டர்ன் வேணும், நான் 2-3 இயர்ஸ் வெயிட் பண்ணுவேன்னா டெஃபினட்டாக you can consider at this point of time. இதுதான் இன்றைக்கி பேசிக் டெவலப்மெண்ட்டு. மார்க்கெட் 70ல் இருக்குது. ஒரு லிஸ்ட்டு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். டிஃபன் காஃபினா என்னன்னு பல பேர் நேற்று என்ன கேட்டாங்க. டிஃபன் காஃபினா இன்றைக்கி நீங்கள் டிஃபன் காஃபி சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்காது. அந்த ரேஞ்சு மாதிரி இன்றைக்கி இந்த பணம் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வலி இருக்காத லெவலுக்கு இருக்கிற பணமே இதில் போடுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.